தினமும் இதை செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படிங்கிறது முக்கியமான மற்றும் தேவையான ஒன்றுங்க. செல்வத்தை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரி செல்வம் பெருக வேணும் அப்படின்னா சில வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேணுங்க. பண கஷ்டம் தீர்ந்து செல்வம் பெருக செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான லட்சுமி தேவியை தினம்தோறும் வழிபடணும். அந்த வழிபடுற முறை வந்து ரொம்ப முக்கியம். எப்படி வழிபட்டா அந்த லட்சுமி தேவியோட அருள் கிடைத்து நமக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தினமுமே இதை செஞ்சால் வீட்டில் செல்வம் பெருகுங்க. அதாவது செல்வம் அப்படின்னாலே லட்சுமி தாங்க. அந்த மாதிரி லட்சுமியோட அருளை பெறதுக்கு வில்வத்தால் பூஜை செய்யணுங்க. நிறைய வந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்வம் வந்து விற்பாங்க. அந்த வில்வ இலைகளை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் கூட லட்சுமி தேவி படத்துக்கு நீங்கள் வந்து போட்டு பூஜை செய்யலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குபேரனை வழிபடுவதன் மூலமாகவும் செல்வத்தை பெற முடியுங்க. குபேரனுடைய ஆசீர்வாதம் வேணும் கண்டிப்பாக. குபேர நேரத்தில் குபேரனை வழிபடுவது நல்ல பலனை தருங்க. அதே மாதிரி குபேரனை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரனுக்கு தாமரை திரி வந்து போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் பணம் வருங்க. தாமரை திரி வந்து நிறைய வந்து இந்த கடைகள்லையே வந்து கிடைக்குங்க. நாட்டு மருந்து கடைகளில் போய் தாமரை திரி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த திரியினால் விளக்கேற்றுங்க. நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு வந்து சுத்தமான வந்து நல்லெண்ணெய் அல்லது வந்து சுத்தமான நெய், பசுமாட்டு நெய் அதில் வந்து விளக்கேற்றுங்க. அதே மாதிரி தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் அந்த தீபத்தினுடைய ஒளியை பார்த்து உங்களுடைய தேவையை சொல்லுங்க. அதே மாதிரி வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றும் போது இரண்டு திரிகள் போட்டு விளக்கேற்றணுங்க. அந்த மாதிரி செய்தால் செல்வம் பெருகும். நிறைய வீடுகளில் வந்து ஒரே ஒரு திரி மட்டும்தான் போடுவாங்க. அப்படி போடாமல் ரெண்டு திரி எடுத்து ரெண்டு திரியும் கைகள்னால இப்படி நல்லா தேய்ச்சி திரிச்சு விட்டு தீபம் ஏற்றணுங்க. அதே மாதிரி காலை நேரத்தில் வீட்டில் கோலம் போடும்போது அதிகாலை நேரத்தில் தான் போடணும். பொழுது விடிஞ்சு கோலம் போடவே கூடாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சு கோலம் போடவே வருவாங்க. ஏதோ வாசலில் கோலம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. உங்களால் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது மூன்றரை டு ஆறு மணிக்குள்ளே எழுந்து வாசல் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போடுறது ரொம்பவுமே சிறந்த பலன்களை வந்து கொடுக்குங்க. இது எப்போதுமே நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் வீட்டில் வந்து சுப்ரபாதம் பாடினா மகாலட்சுமி அருள் கிடைக்கும். எனக்கு சுப்ரபாதம்லாம் பாட தெரியாதுங்க அப்படின்னா இப்போது எல்லார் கையிலையுமே செல்ஃபோன் இருக்குது. அதில் நீங்கள் வச்சு அந்த சுப்ரபாதம் ஒலியை வந்து வீடு ஃபுல்லாக கேட்குற மாதிரியும் நம்ம வந்து கேட்குற மாதிரியும் பண்ணலாம். அதே மாதிரி டிவிகள்லேயே நிறைய சேனலில் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரபாதம், கடவுளுடைய வந்து ஒலிகள் வந்து பாட்டு, இசை இந்த மாதிரிலாம் வந்து போடுறாங்க. அதையும் நீங்கள் வந்து வைக்கலாங்க. அதே மாதிரி மகாலட்சுமியோட படத்துக்கு காலை மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதை செல்வம் வந்து பெருகிட்டே இருக்கும். செல்வம் அப்படிங்கிறது நிலைச்சி இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து இந்த மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றின உடனே பால், தயிர், உப்பு, ஊசி, நூல் இதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுக்கறதுனால என்னாகும் அப்படின்னா உங்களுடைய செல்வம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய லாபம், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் காரணமே இல்லாமல் செலவு வரும். காரணமே இல்லாமல் பணம் வந்து உங்களை விட்டு போகிறதுக்கான நிலை வரும். அதே மாதிரி வீட்டில் வடகிழக்கு மூலையில் தான் குடிநீரை வைக்கணுங்க. வடகிழக்கு, அதாவது வடக்கு கிழக்கு அந்த மூலை சைடில் தான் நீங்கள் குடிக்கிற தண்ணியை வந்து வைக்கணும். அந்த மாதிரி செய்கிறதுனால பணம் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை நீங்குங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தருமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக தருங்க. அதை நீங்கள் செய்ய செய்யவே நீங்கள் உணருவீங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம குளித்ததுமே, நம்ம குளிச்சுட்டு வந்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய முதுகை தான் வந்து துடைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம முதுகை வந்து துடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படிங்கிறது நீங்குங்க. அதே மாதிரி வந்து தொழில் செய்கிறவங்க தங்களோட முதல் லாபத்தை செலவு செய்து வாங்கும் பொருள் என்னவா இருக்கணும் அப்படின்னா உப்பு, மல்லிகைப்பூவாக இருந்தால் தொழில் லாபம் பெருகுங்க. இல்லை நான் வந்து தொழில் வந்து செய்யலைங்க, நான் வந்து சம்பளத்துக்கு தான் போகிறேன் அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வரீங்க இல்லைங்களா, அந்த மொ வாங்கிட்டு வந்த உடனே முத ஒரு பாக்கெட் வந்து கல்லுப்பு வாங்குங்க, தூளுப்பு வாங்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. கல்லுப்பு வந்து ஒரு பாக்கெட் வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா மல்லிகை பூ, மல்லிகைப்பூ வந்து ரொம்ப மொட்டா குட்டி குட்டி பூவாக கொஞ்சம் வாடின மாதிரி இப்படிலாம் வாங்கவே கூடாதுங்க. மல்லிகைப்பூ பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி வாங்கணும். அட்லீஸ்ட் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி வாங்குறதுனால என்னாகும் அப்படின்னா உங்களுடைய பணம் நல்ல வழியில் செலவாகும். பணத்தை வந்து உங்களால் சேமிக்கவும் முடியுங்க. அதே மாதிரி வந்து ஐப்பசி மாத வளர்பிறையில் மகாலட்சுமியை வழிபட செல்வம் வந்து பெருகுங்க.
வளர்பிறை அந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து வளர்ந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளையிலும் லக்ஷ்மி மந்திரம் சொல்லி தெளித்திட செல்வம் பெருகுங்க. எனக்கு அந்த மாதிரி வந்து மந்திரமெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னா நீங்கள் மந்திரம் சொல்லாமலே அந்த தண்ணியை மட்டும் தெளிக்கலாம். அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை இரவு வந்து ஒரு செம்பு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு துளசி போட்டுக்கோங்க. அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி நல்ல சுத்தமான தண்ணியாக அதில் ஊற்றி வச்சிடுங்க. வச்சுட்டு காலையில் அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளிக்கிறீங்களோ இல்லையோ கைகால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து அந்த துளசியோடு இருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை உங்களுடைய வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. உங்களுடைய வீட்டில் பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, அந்த மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி இப்படி எல்லா இடத்துலையுமே இந்த துளசி தண்ணியை தெளிச்சு விடுங்க. இப்படி தெளிச்சு விடுறது மூலிமா உங்களுக்கு நெகட்டிவான தாட்ஸு, நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே வந்து இதாகும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக டென்ஷனோட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குன்னா கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.